டோர்னமெண்டோட first quarter final match Sathyamangalam versus Udaiyandipatti. இந்த மேட்ச் 6 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே ஆயிருக்கும். ஸோ நியூ ஜெர்சி போன வீக் தான் மேட்ச் நடத்துனாங்க. ஒரு பெரிய டோர்னமெண்ட், 50,000 டோர்னமெண்ட்டு சத்தியமங்கலம். ஸோ நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, பட் நம்மளால் வர முடியல, வேறு டோர்னமெண்ட்டு கமிட்மெண்ட் இருந்தனால. Sorry bro. Opening batsman உள்ளே வந்துட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிளில் கணேசன், நான் சைக்கிளில் கட்லா பிரபு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Sathyamangalam express Kavi. First over first one. First பாலே இன்சைட் எட்ஜில் விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எக்ஸ்பிரஸ் கவி.
தான் சந்தி
ஒன் பேட்ஸ்மேனாக பாக்கியராஜ் கவியோட செகண்ட் ஒன். இந்த மாதிரி குயிக்காக ரன் டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கவி.
ஒரு சிறப்பான பந்து வீச்சு டாட்.
பாலோட தேர்ட் ஒன். இந்த முறை ஓடி கோட்டை உரசி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு dot ball.
another one dot பால். முதல் 3 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுருக்காரு.
ஒரு சிறப்பான பந்து வீச்சு அங்கே கவியுடைய ஏழை ஒரு சிறுத்தை.
பாலோட ஃபோர்த் ஒன். இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். லோ கேப்டா போட்டிருக்காரு, நல்ல வேரியேஷன் காட்டியிருக்காரு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
அகைன் ஒரு டாட் பால், கன்சியூட்டாக 3 டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன். இந்த முறை அங்கே ஸ்லைஸ் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் கேட்சான்னு பார்த்தா கையில் போன பாலை ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஸோ பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏதோ ஒரு சிறுத்தை மறுபுறம் கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
இந்த பால் 2 ரன். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. அனதர் ஒன் டாட் பாலோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
மீண்டும் ஒரு டாட் பால். ஒரு சிறப்பான பந்து வீச்சு ஒரு சத்தியமங்கலத்தை சேர்ந்த கவி அவர்களிடமிருந்து
எக்ஸலண்டான ஒரு ஓவர். முதல் ஓவரை 2 ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு கவி. செகண்ட் பவர் பிளேயர் போட கெனடி. ஃபர்ஸ்ட் பாலே கட் பண்ண பார்த்துருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். குயிக்கராக வந்துட்டாங்க ஒரு ரன். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால். இந்த முறை லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால்.
கெனடி பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் டாட் பால். பால் அந்த பேட்ஸ்மேன் ரிட்டையர் ஆகிட்டாரு. ஸோ அதற்கானமும் விக்கெட்டை தான் கன்சிடர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக தினேஷ். இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. அங்கே கவி விரட்டி பார்ப்பார்.
லெக் திசையிலே தூக்கி ஆடப்பட்ட பந்து
அவரை தாண்டா பவுண்டரின்னு பார்க்கும்போது நல்ல ஸ்டாப், நல்ல ஃபீல்டிங். இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அகைன் பாயிண்ட் ஃபீல்டர். இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். பால் பாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு ஃபீல்டை விரட்டி போனாங்க.
லெக் திசையிலே நான்கா மலருமா?
ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு.
4 அணிக்காக முதல் நான்கையும் தனக்கான முதல் நான்கையும் பதிவு செய்கிறார்.
இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி தினேஷ் பேட்லேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. அங்கே கவி அம்பேரை க்ளோஸாக வந்துச்சு. இந்த பால் ஒரு ரன்.
லெக் திசையிலே ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
இதோட இரண்டாவது பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வருது. 2 ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. அது ஒரு பட ஃபஸ்ட் ஒரு பட்ட எக்ஸ்பிரஸ், சத்தியமங்கலம் எக்ஸ்பிரஸ். ஃபஸ்ட் பாலே பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஜாகிர். டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டார் பேட்ஸ்மேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை கட் பண்ண பார்த்தாரு.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கவி. நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டருக்கு பக்கத்தில் போச்சு.
லெக் திசையிலே நான்காம் நேரமா
கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
ஸோ ஃபீல்டர் கொஞ்சம் ரெடியாக இருந்திருக்கணும்.
கண்டிப்பாக 4, தடுக்க முடியாத 4 இங்க.
கட்லா பேட்டில் இருந்து வர்ற ஃபஸ்ட் பவுண்ட்ரி, இந்த மேட்சுக்கான ரெண்டாவது பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலாக கட் பண்ண பார்த்தாரு. ஸோ பவுன்ஸ் போடுற பால்லாம் செம்ம பேஸில் போடுறாரு கவி.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வச்சாங்க.
Dot ball. Next one இந்த முறை காலில் பட்டு போயிருக்கு. அங்கே ஜாகிர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. பிகைன் த ஸ்டம்பில் நல்லா ஃபீல்டிங் பண்ணிக்கிருக்காரு.
ஒரு சிறப்பான தடுப்புகளாங்க.
இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் போயிருக்கு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டை விரட்டி பார்ப்பாங்க. பவுண்ட்ரியான சான்ஸானு பார்த்தா சூப்பரான ஃபீல்டிங்க, பட் லாங் ஆஃப் ஃபீல்டர் வந்திருக்காரு. டேரக்ட் ஹீட்டாகவே ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. இங்கே விக்கெட்டானு பார்த்தா அம்பேஸ்கால் not out கொடுத்துருக்காங்க. 2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில்.
2 ஓட்டங்கள்.
3 ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி.
அழகான 3 ஓவர் முடிவுற்ற நிலையில்
நாலாவது ஓவர் பட அசார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு ஆஃப் கட்டர் மாதிரி போட்டிருக்காரு.
ஒரு ஸ்லோ டெலிவரி டாட்
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஃபுல் toss போட்டிருக்காரு. அங்கே பிகைன் த ஸ்டம்பில் இந்த முறை ஸ்டாப் பண்ண முடியாது, ரொம்ப விலகி போணுச்சு.
கீப்பர் திசையில் எட்ஜ் என்ற முறையில் ஒரு 4.
பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த ஓவரில் வர்ற ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி, கட்லா பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது பவுண்ட்ரி.
உடையாண்டிப்பட்டி அணியிற்கு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை காலிலே பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா இங்கேயே அடித்து பார்ப்பாங்க. ஆனால் உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேன் ஸ்ரீனி. Not out கொடுத்துருக்காங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காரு அசார். ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால் ரன் ஏதும் எடுக்க
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி பார்ப்பாங்க.
கவர் திசையிலே எத்தனை ஓட்டங்கள்?
கேட்சை பிடிக்கலன்னா 2 ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. எஸ், அதுதான் நடந்திருக்கு இந்த பாலில். லாஸ்ட் ஒன் மோர் உடச்சி போட்ட பாலை சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அங்கே பவுண்ட்ரி, எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரின்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு பவுண்ட்ரி.
ஆஃப் திசையிலே
4 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. அதாவது ஒரு பட கென்னடி 2 போல 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையில கவியை தொடர்ந்து கென்னடிக்கு கொடுத்துருக்காங்க. பிகைன் த ஸ்டம்பில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரின்னு பார்த்தா விரட்டி பார்ப்பாரு ஜாகிர்.
கீப்பர் திசையிலே எட்ஜ் என்ற முறையில் நான்காம் மலருமா?
பால் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி கடைசி 2 பாலில் பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காங்க உடையாண்டிப்பட்டி.
கண்டிப்பாக 4.
செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே போய் ஃபீல்டர் இருக்காரு சங்கர், விரட்டி வந்திருக்காரு. 2 ரன்னுக்கான சான்ஸ்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன் not out கொடுத்துருக்காங்க.
அம்பையர் எத்தனை
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ஃபுல் டாஸ் பால் மிஸ் பண்ணிட்டாரு கட்லா. கண்டிப்பாக வருத்தப்படுவார்.
மணி?
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பாலா?
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் பாலுக்கு ரெடியாக போயிருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்.
இங்கே ஒரு சிறந்த பரிவர்த்தனை.
ஸோ நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன், ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த கட்லா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. லாஸ்ட் பாலில் no ball, side crease no ball கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் காரணமாக இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாங்க. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. ஃப்ரீ ஹிட் பாலை சேவ் பண்ணிட்டார் கென்னடி அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஓட்டம்புல பட்டு வந்திருக்கு. அகை நோ பாலுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. அம்பேர் செக் பண்ணி தான் கொடுப்பாங்க, கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை மறிச்சு அடிக்க பார்த்தாரு, கீப்பரால் கேரி பண்ணலை. பைஸில் ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயும் ஜாகீர் போயிட்டார்.
யாராவது சிறப்பு தடுமாற்றம்.
ஸோ இந்த டேவில் சுற்றி சுற்றி போகிறாரு. ஒரு ரனோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 41 அடிச்சிருக்காங்க.
4 விக்கெட் இழப்பிற்கு 41 ரன்களை எடுத்துள்ளனர் உடையாண்டிப்பட்டி அணியினர்.
கடைசி 2 ஓவராக 10-10 அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்க உடையாண்டிப்பட்டி. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ஜாகிர். ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச்சில் 6க்கு 10 அடிக்கணும் மேலே கடைசி ஓவரை நல்லா போட்டு கொடுத்த பவுலர் இங்கே தப்பு பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே நோ பால் போயிருக்கு.
நோ பால்.
அங்கே ஃபீல்டர் பாலை கலெக்ட் பண்ணி அனுப்புறதுக்குள்ளே 2 ரன் கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்க.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
ஸோ இந்த ஓவரில் பால் எதுவும் போடாமல் 3 ரன் ஆட் ஆகுது.
2 ஓட்டங்கள். நோ.
செகண்ட் ஒன் ஃபுல் toss பாலாக குறுக்க கொடுத்துருக்காரு.
லெக் திசையிலே நான்கா மலருமா?
கேப்பில் தான் போகுது. அங்கே பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்ட்ரி. ஸோ முதல் ஒரு பாலில் 7 ரன்னை கொண்டு வந்துட்டார்.
4.
Second one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். 2 ரனுக்கான சான்ஸ் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. கண்டிப்பாக ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பாருன்னு சொல்லும்போது இங்கே அடித்தார். ஆனாலும் வந்துட்டாருங்க குயிக்கரா.
எத்தனை ஓட்டங்கள்?
2 ரன்.
2.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். இந்த முறை அங்கே ஃபீல்டர் கையில் பட்டு பவுண்ட்ரி போயிடுச்சான்னு பார்த்தா சங்கர் ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க இந்த பாலில். பாலோட fourth one full toss ball behind the ஸ்டம்பில் கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போகும்.
கீப்பர்
பவுலரா நியூ பவுலர் வந்திருக்காங்க. ஃபிஃப்த் ஒன் உடச்சு போட்ட பால பிகைண்ட் த ஸ்டம்பில் அகைன் அடிச்சிருக்காரு. 6ஆன்னு பார்த்தா எஸ் கிளியர் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன். 6. இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க உடையாண்டிப்பட்டி அப்படின்னு தான் சொல்லணும்.
சிக்குச்சு. 400 சிக்குச்சு.
ஸ்டோன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து அகைன் மறிச்சு கொடுத்துருக்காரு.
லெக் திசையிலே ஆறாக மலருமா?
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காருன்னு நினைக்கிறேன். சங்கர் பின்னாடியே போனார், ஸ்டாப் பண்ண முடியல.
6
6 கொடுத்துருக்காங்க. கடைசி 2 பால்ல 2 6 பதிவு பண்ணியிருக்காரு.
6 400 மொத்தம் சங்கரை ஆட்டம் மொத்தம் 500.
ஸோ இந்த ஓவரில் 2 பவுண்டரி 2 சிக்ஸ்னு எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க. 4 ஓவருக்கு 65 அடிச்சிருக்காங்க உடையாடிப்பட்டி.
அதனை தொடர்ந்து சத்தியமங்கலம் அணியினர் 6 ஓவர்களை சந்தி
66 டார்கெட் ஃப்ரம் சத்தியமங்கலம். ஓப்பனிங் பேட்ஸ்மனா சத்தியமங்கலத்தோட 2 பில்லர்ஸ் அசார் மற்றும் கென்னடி. ஸ்டோர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அருண். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி எடுத்துருமாரு. அங்கே பேட்டில் எட்ஜு வாங்கி போயிருக்கு. நல்ல டேக்கன், பின்னாடியே போய் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
முறையில்
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அசார் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட். ஒரு சிறப்பான தலை ராஜேஷ்
ஃபர்ஸ்ட் பால்ல பிரேக் த்ரூவோட உடையாண்டிப்பட்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சத்தியமங்கலம் ஃபர்ஸ்ட் பால் பிரேக் த்ரூவோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க.
தான் வீசும் முதல் பந்து
பேட்ஸ்மேனா கவி அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை கேட்சானு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. 2 ஓடல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஒன் இந்த முறை அகைன் பின்னாடியே போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ராஜேஷ். குயிக்கராக ஓட்டாங்க வரன். பாலோட ஃபோர்த் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இந்த கென்னடி இப்போ ஸ்ட்ரைக்கில் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு குயிக்கராக ஓட்டாங்க வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போய்க்கிறதுக்கு பால் சரியான பாஸ்ட்டாக அங்கே ஃபீல்டர் ஸ்ரீனி இருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்து தெளிவான த்ரோவான்னு பார்த்தா ஸ்லோவாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். 2 ரன் ஓட்டாங்க.
எத்தனை ஓட்டம்?
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைந்த சம்பளம் கூட்டி விட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போச்சு. அந்த ஃபீல்டரை தாண்டா கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
கேப்டன்
பவர் பிளேயை பயன்படுத்தி ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு கவி.
4 4.
ஓவருக்கு 9. ரெண்டாவது உட்பட கேகே. ஃபர்ஸ்ட் பாலை குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. ஸ்ரீனி விரட்டி பார்ப்பார், பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஆனால் இங்கே 2 ரன் ஓட்டாங்க. ஐயோ சேஃபாக கீழே விழுந்து த்ரோ அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார், சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கேகே. அவர் பதிவு பண்ணுற இரண்டாவது டாட் பால்.
மீண்டும் ஒரு டாட் பால்.
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு, டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அங்கே விஜயை தாண்டி போயிட்டா பவுண்ட்ரியாக தான் இருக்கும். எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு.
நான்காக மலருமா?
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. கென்னடி பேட்டில் இருந்து குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே.
கவர் திசையிலே ஆறாக மலருமா?
6 கொடுத்துருக்காங்க.
ஆறு. ஒரு சிறப்பான ஆறாங்க.
கவர்ஸில் ஒரு சூப்பரான 6 பதிவு பண்ணியிருக்காரு கென்னடி. எக்ஸலண்டாக ஷார்ட் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு.
அந்த ஓவரால ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மங்கலம் அணியினர் ஏதாலும் 2 ஓவர் முடிவுற்ற நிலையில் ஒரு விக்கெட்
2 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 4 ஓவருக்கு 44 அடிக்கணும். மூணாவது ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட அருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. 2 ரன் ரஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே மனோஜ் அண்ட் கேகே விரட்டி பார்த்தாங்க. 2 ரன் அலோவ் பண்ணிட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
2 ரன். செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடியே ஃபீல்டர் எக்ஸலண்டான ஸ்டாப், விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஸோ கீப்பருமே நல்லா எஃபர்ட் போட்டு பார்த்தாரு, பட் பிடிக்க முடியல. லாங்காக போயிருக்கு. 1 run. Next one full toss ball சிக்கி சாடு சட்டி விட்டு ஓடி இருக்காரு. கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். கவி ஃபாஸ்ட்டாக ஓட்டாரு. அங்கே ஃபஸ்ட் அட்டம்ல பகவதி எடுக்கலை. ஸோ அது காரணமாக ஈஸியாக கம்ஃபர்டபுள் டூ.
எத்தனை ஓட்டங்கள்?
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பேட்ஸ்மேனை நகர்ந்துட்டார் கென்னடி.
என்ன அவுட்டா?
அருண் தேவையான ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு.
விக்கெட்.
அவர் எடுத்து கொடுக்குற இரண்டாவது விக்கெட்.
விக்கெட் என்ற முறையில்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலா. குயிக்கரான டெலிவரி, நல்ல கேதர் கீப்பர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அருண்.
டாட் பால் ஒரு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல ஸ்டாப் கீப்பர் பண்ணியிருக்காரு. டாட் பால் சூப்பரான ஃபீல்டிங். பட் இன்சைட் எட்ஜ் ஆகி வர்றதை பிடிக்கிறது கஷ்டம். அதை தெளிவாக ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஓவர்.
3 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம்.
மீதமுள்ள 3 ஓவர்களை சந்தித்து மீதமுள்ள
ஸ்கோரர் மிஸ்டேக். 66 டார்கெட் அப்படின்னு சொல்லியிருப்பேன். 66 கிடையாது, 68. இப்போ தான் செக் பண்ணி சொல்லியிருக்காங்க. 3 ஓவருக்கு 27. ஸோ ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு கிட்டத்தட்ட 41 அடிக்கணும். நாலாவது ஓவர் பட யங்ஸ்டர் பகவதி. ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ் ஆனான்னு பார்த்தா அங்கே மனோஜ் இருந்தார். பகவதி வீட்டு கேட்டிருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே ஒரு பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பகவதி.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜா. ஃபஸ்ட்டு பாலே ஸ்கூப்பு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பரட்டி பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா புயல் வேகத்தில் ஒருத்தர் வந்தார். ஆனால் பந்து போயிடுச்சுங்க, ஓடிட்டல அப்படிங்கிற மாதிரி.
ஒரு சிறப்பான 4 ஸ்கூப் என்ற முறையில்
ஃபஸ்ட்டு பாலே ஒரு பவுண்டரியை ஸ்கூப்பில் கொண்டு வந்திருக்காரு ராஜா. தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. உடம்புல பட்டிருக்கு, ஸ்டெம்புக்கு பக்கத்தில் வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பகவதி.
டாட் பால்.
நல்லா கம்பேக். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பவுலர் கைக்கு பக்கத்தில் பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அவரோட ரியாக்ஷன் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. மிஸ் பண்ணியிருக்காரு கேட்சுக்கான சான்ஸை. இந்த பால் ரன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலா.
Up to ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட்டான டெலிவரி பகவதி. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை காலில் பட்டு வந்திருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஃபாஸ்ட்டாக வந்துருக்காரு அருண். ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக ஓடுறாங்க. 2 ரன். 4 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம்.
Sathyamangalam அணியினர் மீதமுள்ள பந்துகளை
இதோட ஃபர்ஸ்ட் ஒன்று எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அருண் போயிட்டார் பாலுக்கு. சூப்பர் ஸ்டாப், எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மனோஜ் இருக்காரு. சப்ஸ்டியூட் ஃபீல்டராக வந்தார். நல்லா டேக்கா, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
wicket wicket
next one இந்த முறை குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. நோ சொல்லிட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராஜேஷ்.
dot ball
பாலோட ஃபிஃப்த் ஒன் அக்கா இன்னொரு dot ball. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
dot ball.
Last one இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே பகவதி பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அவர் எடுத்த குமாரண்ணன் வழங்கும் சிறப்பு பரிசு.
தெளிவாக பாலுக்கு வந்து விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு ராஜேஷ்.
ஒரு சிறப்பான அடி. ஓவர் இவ்வாரம்
அவர் எடுத்து கொடுக்குற இரண்டாவது விக்கெட். 5 ஓவருக்கு 39 அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்கோர் தான் உடையாண்டிப்பட்டியும் 5 ஓவருக்கு 40 41 தான் இருந்தாங்க. ஸோ ரிமைனிங் இருக்க அந்த கடைசி ஓவர் அவங்க எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போனாங்க. இங்கே எடுத்துகிட்டு போக முடியுதான்னு பார்க்கலாம். லாஸ்ட் ஓவர் பட கேகே ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிருக்காரு ஸ்ரீனி. அங்கே காலில் பட்டு பவுண்ட்ரி போயிருச்சா பகவதி. சூப்பரான எஃபர்ட்டு. பவுண்ட்ரி சொல்லிட்டாங்க உடையாண்டிப்பட்டியில் இருந்தே அவங்களோட ஆடியன்ஸ்.
4. இது ஒரு சிறு தடுமாற்றம். 4
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அருண் கேட்சை பிடிக்கிறாரா தாண்டி போதான்னு பார்த்தா லைனில் வச்சு ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு கேட்சை.
விக்கெட்.
விக்கெட். தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
திசையிலே ஒரு சிறப்பான அடி.
மீட் பண்ண ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரி சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக அது 4.
பாலோட ஃபோர்த் ஒன் குயிக்கரான டெலிவரி. அங்கே பின்னாடி ஸ்டாப் பண்ணி போட்டார். பவுண்ட்ரி போக விடாமல் ஒரு ரன் ஓடி இருக்காங்க பைஸில். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டுச்சு. நோ சொல்லிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே பகவதி பாண்டியா அவரை தாண்டியான்னு பார்த்தா முன்னாடியே பிடிச்சிட்டாரு. டாட் பாலோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு முதல் அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க உடையாண்டிப்பட்டி.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில்.